Hi friends, welcome to kurinji.com. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த லட்டுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக, அதே சமயம் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வைத்து செய்யக்கூடிய இந்த லட்டுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரட்டும். இதில் துளி கூட நெய், எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு லட்டு ரெசிபி. அதே சமயம் இந்த லட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 7 நாள், அதாவது ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ வேர்க்கடலையை வறுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எள்ளோட அளவை கூட்டிக்கலாம். நான் ஒரு சின்ன கப்பால் வேர்க்கடலை எடுத்ததுனால ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எள் எடுத்து நல்லா வறுத்துட்டேன். இது கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணால் சேர்த்துக்கலாம். அந்த நல்லா சூடான கடாயில் போட்டோம்னே ஒரு நிமிஷத்தில் நல்லா படபடன்னு பொரியும். பொரிஞ்ச உடனே வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. இப்போ அதே கடாயில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை கருப்பு பகுதியை நீக்கிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் ரெடிமேடாக வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம், அல்லது வீட்டில் ரெடி பண்ண டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் சேர்த்து கூட செய்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காயை நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நம்ம இதை ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி. அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரிச்ச பலகாரம் கொடுக்க விரும்பாதவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே சாப்பிட கொடுக்கலாம். டயட்டில் இருக்கவங்க கூட இந்த லட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ தேங்காயும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ வேர்க்கடலையே தோல் நீக்கிட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலையே ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய எள், அதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துருவல், உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா விப்பிங்கில் அடித்தாலே போதும். அந்த பேரிச்சம்பழம் நல்லா அரைப்பட்டு நமக்கு இது வந்து இந்த லட்டு வந்து பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இதில் நம்ம பால், நெய், எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இதுவே நல்லா லட்டு பிடிக்கிற பதம் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா சத்துமே அடங்கிய ஒரு லட்டு ரெசிபியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி, பாதாம் இதெல்லாம் கூட இந்த லட்டு கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு பொடிச்சு சேர்த்து கூட செய்து கொடுக்கறதுனாலும் செய்து கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
இதில் இனிப்புக்காக நம்ம சர்க்கரை, வெல்லம் இது எதுவுமே சேர்க்கலன்றதுனால டயட்டில் இருக்கவங்க கூட இந்த லட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸுக்கு லட்டு பிடிச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட இந்த லட்டு கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக இந்த லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.